வருக வருக என வரவேற்று இடம் சார்கின்றேன். மேலும் வருகை புரிந்துள்ள பல்வேறு பள்ளிகளில் உள்ள தலைமை ஆசிரியர், ஆசிரியர் என்று நன்றி, வணக்கம். Thank you.
பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள்.
அப்படியே இருங்க, பாருங்க பாருங்க.
ஹை ஸ்கூல்ல இருந்து ஒவ்வொருத்தர் வாப்பா. புடி புடி புடி. ஆ, வா.
பள்ளியை சார்ந்த மாணவர் ஓசூர்.
என்ன கூட எங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்லிச்சு. நான் சொல்கின்றேன், கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன் தாய் தந்தையர்கள், நம்ம பொண்ணு படிச்சிருச்சா, பன்னெண்டாவது படிச்சிருச்சா, சரி அடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு அந்த நிலைக்கு வருவார்கள். அந்த நிலையை நாம் அணைக்கட்டு தொகுதி, நாம் தமிழ்நாடு மாற்ற வேண்டும். அனைவரும் நன்றாக படித்து எல்லாருமே காலேஜ் போய் எல்லாரும் உங்க தாய் தந்தையருடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில மாணவர்களாக இருந்தாலும் மாணவியர்களாக இருந்தாலும் நீங்கள் கொண்ட அந்த உறுதியோடு பன்னிரெண்டாம் வகுப்புல நானும் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னா அது பாஸ் கிடையாது. எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் போனால் மட்டுமே நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கும். எழுபத்தஞ்சு காலே பர்சன்ட் கீழே போனா காலேஜில் சீட்டே கிடைக்காது. காரணம், இந்த தடவை முத்துரங்கம் கலைக்கல்லூரியில ஆறாயிரம் அப்ளிகேஷன் சேர்ப்பது என்னமோ ஆயிரத்தி சில்லற ரெண்டாயிரம் பேர் தான். அதுல பாத்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் இல்லாத மாணவர்கள் படிக்க இயலாத நிலை. ஆகவே கவனத்தை சிதறவிடாமல் இந்த மூணு ரெண்டு மாசம் நான் கவனத்தையே சிதறவில்லை, நான் யாரிடத்திலையும் சேரல, நான் செல்போனையே பார்க்கல, செல்போன் நான் பார்த்த சொன்னா நான் ஃபெயில் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆசிரியர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்களோ அதை இந்த ரெண்டே மாசம் ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல உங்களுக்கு தேர்வு வரும்ல, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்க மார்ச் என்ன மேடம்? மார்ச் மார்ச்ல நீங்க இந்த ரெண்டு மாசம் அறுபது எழுபது நாட்கள் உங்க ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பதை தயவு கூர்ந்து கவனத்தை சிதறவிடாமல், பன்னிரெண்டாம் வகுப்பு தான் கவனத்தை சிதறவிடக்கூடிய வயது. அதனால்தான் நாங்கெல்லாம் நான்லாம் ஃபெயில் ஆயிட்டேன்.
அப்புறம் எழுதி பாஸ் பண்ணணும்னு வச்சுங்க. ஆகவே ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நல்லா நம்ம கலெக்டர் மாதிரி நம்ம ஆர்டிஓ மாதிரி நல்லா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் வாங்கினீங்கன்னா இதில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா கலெக்டர் ஆகலாம், ஆர்டிஓ ஆகலாம். என்னென்ன ஆகணும்னு நீங்க மனசோடு நினைக்கிறீங்களோ அது ஆகலாம். நீங்கள் உங்கள் எண்ணத்தில் நான் இது போன்று வர வேண்டும் என்று, யார் அந்த உயரத்தில் அந்த இடத்தில் வர வேண்டும் என்று உங்கள் எண்ணத்தில் வைத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் இந்த இரண்டு மாதங்கள் படிக்கின்றீர்களோ அந்த எண்ணத்தில் கண்டிப்பாக வருவீர்கள். உங்கள் குடும்பத்தை நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவீர்கள். உங்கள் தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளையாக இருப்பீர்கள். உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நீங்கள் நல்ல பிள்ளையாக இருப்பீர்கள். இந்த வயசுல மட்டும்தான் மேடையில நானோ கலெக்டரோ யார் பேசினாலும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணா இதுல கூட ஒரு பத்து பேர் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன்.